யாழ்ப்பாணத்தில் கைபேசி விளையாட்டுக்கு அடிமையான மாணவன் ஒருவன் விபரீத முடிவெடுத்து நேற்று உயிரிழந்த சம்பவம் பேர் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் பெரியபுலம் மகா வித்தியாலயத்தில் தரம் பதினொன்றில் கற்கும் வண்ணார்பண்ணை பகுதியினைச் சேர்ந்த தவசுதன் சாருஜன் வயது பதினைந்து என்ற மாணவனே உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவன் ஃப்ரீ ஃபயர் என்ற வீடியோ கேமுக்கு அடிமையான நிலையில் கடந்த மூன்று மாதங்களாக பாடசாலைக்கு செல்லவில்லை. கிராம சேவகர், அதிபர், ஆசிரியர்கள், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் வந்து பாடசாலைக்கு வருமாறு கூறியும் குறித்த மாணவன் பாடசாலைக்கு செல்லவில்லை. இந்த நிலையில் மாணவனின் தந்தை தொலைபேசியினை பறித்துள்ளார். இதனால் குறித்த மாணவன் இருபத்தைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வீட்டை விட்டு வெளியேறியுள்ளான். மகனை காணாதது தொடர்பாக பெற்றோர் போலீசில் முறைப்பாடு செய்திருந்தனர். இதே நேரம் குறித்த மாணவன் பரந்தனில் உள்ள அவரின் உறவினர் வீட்டில் நிற்பதாக கூறி குறித்த உறவினர் நேற்று முன்தினம் மாணவனை பெற்றோருடன் சேர்த்திருந்தனர். நேற்று அதிகாலை இரண்டு மணி வரை வீடியோ கேம் விளையாடிய மாணவன் வீடியோ கேம் விளையாடிய பின்பு வீட்டுக்கு பின்புறத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்துள்ளான். இந்த சம்பவம் யாழ்ப்பாணத்தில் பெற்றோர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியிருக்கின்றது.